அக்னிபாத் அப்படிங்கிற இந்த திட்டமானது அக்னி வீரர்களின் மூலமாக ஒரு இளைஞர் சமுதாயத்தை வந்து இராணுவ வீரர்களாக கொண்டு வந்து தொழில்நுட்ப ரீதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அக்னி வீரர்களை அங்கு கொண்டு வந்து இராணுவத்தை வலுப்படுத்துவது என்பதுதான் வந்து முக்கிய. நேவியில வந்து ஒரு 3000 வேக்கன்சிக்கு 80,000 பெண்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா, இந்த அக்னிபத் திட்டத்தின் மூலமாக தான் அக்னி வீரர்களாக பெண்களும் இராணுவத்தில் சேர்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது அப்படின்னு நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை நாங்க வந்து திருப்பி பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு அவங்க சொல்றது என்னன்னா, இந்திய பாதுகாப்பிற்கு எதிராக, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக செய்யப்படும் ஒரு செயலாக தான் இதை பார்க்க முடிகிறது. இது மாதிரி செய்வது என்பது அவர்கள் இந்தியாவினுடைய பாதுகாப்போடு விளையாடுகின்றார்கள், இந்தியாவினுடைய இறையாண்மையின் மீது விளையாடுகின்றார்கள் அப்படிங்கிறது தான் வந்து என்னுடைய கருத்தாக இருக்கும். இந்தியா தன்னுடைய இடைவெளியை வந்து அதை வந்து கேப்பை வந்து கம்மி பண்ணி இப்போ உலகத்திலேயே மிக ஸ்ட்ராங்கான ஆர்மி, மிகச்சிறந்த ஆர்மியினுடைய 4வது இடத்தை நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். வளர்ந்து வரும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையும் அந்த கட்டமைப்பையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு டிசிப்ளின்டான ஒரு ஃபோர்ஸ் எல்லா துறையிலையும் வந்து நமக்கு வந்து கிடைக்கின்றது என்பது மிகப்பெரிய செல்வமாகும். இராணுவ அதிகாரிகளினுடைய பிடியில் வந்து பாகிஸ்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அங்கு யார் வந்து பிரதமராக வந்தாலும் அந்த நாட்டை வந்து உடனடியாக மேம்படுத்தி கொண்டு செல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. இம்ரான்கான் வந்த பிறகுதான் வந்து மோசமான நிலை வந்து பாகிஸ்தானுக்கு இன்னும் அதிகமாச்சு.
ஒரே நாடு நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் கர்னல் தியாகராஜன் அவர்கள் இணைந்துள்ளார். வணக்கம் சார். சார், அக்னிவீர் திட்டத்துக்கு எதிராக ராகுல் காந்தி பிரச்சாரம் செய்வதாக நீங்கள் ஒரு கட்டுரை எழுதியிருந்தீங்க, ஆங்கிலத்தில் பார்த்துருந்தோம். அக்னிவீர் திட்டத்துக்கு எதிராக காங்கிரஸ் பிரச்சாரம் செய்வதற்கு என்ன காரணம், இதனால் என்ன மாதிரியான விளைவுகளை இந்தியா சந்திக்கும், கொஞ்சம் விரிவாக உங்கள் தகவல்களை பதிவு பண்ணுங்கள் சார்.
நாடு வளரும் பொழுது அந்த இராணுவத்தையும் வந்து சேர்த்து வளர்த்துக்கிட்டு போகணும். அதான் வந்து திருக்குறள்ல வந்து திருவள்ளுவர் ரொம்ப அழகா சொல்லியிருப்பாரு. படை மாட்சி அப்படிங்கிற முதல் குறள்லயே அவர் சொல்லியிருப்பாரு. ஒரு அரசனுக்கு மிகச்சிறந்த சொத்து எது அப்படின்னு கேட்டா அது இராணுவம் அப்படின்றப்பாரு. மக்களையோ இல்ல அங்க இருக்கக்கூடிய அமைச்சர்களையோ இல்ல அங்க இருக்கக்கூடிய செல்வங்களையோ இல்ல அங்க இருக்கக்கூடிய பேசும் மொழியையோ வந்து ஒரு முக்கியமான ஒரு சொத்து அப்படின்னு அவர் சொல்லல, ஒரு மிகச்சிறந்த செல்வம் அப்படின்னு சொல்லல. ஏன்னு சொன்னா, ஒரு படை என்பது ஒரு சிறந்த வலுவான படை ஒரு நாட்டிற்கு இருக்கும் பொழுது மக்கள் வந்து சிறப்பாக இருப்பார்கள். அங்கு வந்து அங்க அமைதி வந்து நிலவும், ஆட்சி நல்லா இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது ஒரு நாட்டை வந்து அமைதியான நிலையில் ஒரு வளர்ச்சிக்கு கொண்டு செல்வதற்கான ஒரு முக்கியமான ஒரு காரணியாக இராணுவம் வந்து இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அந்த பல மாற்றங்கள் வந்து ஏற்படுகின்றது. அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, உலகத்துல பல இடத்துல வந்து போர் வந்து நடந்துகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் நம்மளுடைய வந்து டிஸ்பியூட் ஏரியா அப்படின்னு நம்ம சொல்லலாம், லைன் ஆஃப் ஆக்சுவல் கண்ட்ரோல் நம்ம சீனாவோடது, லைன் ஆஃப் கண்ட்ரோல் பாகிஸ்தானோடது, அங்கே ஏற்படுகின்ற பல சச்சரவுகள். 2014க்கு பிறகு வந்து சீனாவோட இருக்கக்கூடிய நம்மளுடைய வந்து அந்த ஒரு சலசலப்பான ஒரு நிலை, அதாவது வந்து எப்போ போர் வரும் அப்படின்னு தெரியாத அந்த நிலையெல்லாம் கூட நம்ம வந்து கடந்து வந்திருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்பொழுது நம்மளுடைய இராணுவத்தை வந்து வலுப்படுத்துவது என்பது மிகவும் முக்கியமானதாக பார்க்கப்படுகின்றது. அதையும் தாண்டி நம்ம பார்க்கணும் அப்படின்னா, தொழில்நுட்பம் வந்து அதி வேகமாக வந்து முன்னேறி கொண்டிருக்கின்றது. 2000லேருந்து 2024க்குள்ள தொழில்நுட்பம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை அடைஞ்சிருக்கு அப்படின்னு வந்து சொல்லலாம். அது நீங்க பாத்தீங்கன்னா ஒரு தியேட்டர் வந்து வார்ஃபேர் அப்படின்னு ஒன்று சொல்லுவோம். அதாவது தன்னுடைய எல்லையை தாண்டி இராணுவம் வந்து இருக்கக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு நிலையில் வந்து எல்லா நாடுகளும் தள்ளப்பட்டிருக்கின்றது. இந்திய இராணுவம் இந்தியா மட்டும் இல்லாம மற்ற நாடுகளிலும் இருக்க வேண்டும். அப்பதான் வந்து நம்மளுடைய வலிமை வந்து அதிகமாகும், வலிமை வந்து அதிகமாகும். அதாவது டிட்டரன்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். மிகப்பெரிய வலிமையை அடையும் பொழுது எதிரிகள் வந்து நம்ம வந்து தாக்க மாட்டான், அவனுக்கு பயமா இருக்கும். நம்ம அந்த இந்தியாவோடு நம்ம வந்து போரிட முடியாது அப்படிங்கிற நிலைக்கு கொண்டு போகும். அதே வந்து நமக்கு வந்து ஒரு அமைதியை ஏற்படுத்தக்கூடிய ஒரு மிகச்சிறந்த முன்னேற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலையும் அது வந்து கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்க்கலாம். அப்படி இருக்கும் பொழுது இந்திய இராணுவ வீரர்களுடைய அந்த தொழில்நுட்ப திறனை மேம்படுத்துவதற்கான ஒரு நிலை வந்து விட்டது அப்படின்னு நம்ம வந்து பார்க்கலாம். நமக்கு இப்ப என்ன தேவை அப்படின்னா, ஒரு இளைஞர்கள் வந்து இராணுவத்தில் அதிகமாக இருக்க வேண்டும், குறைந்த வயதில் இருக்கக்கூடிய இராணுவ பலம் வந்து அதிகமாக இருக்க வேண்டும். இரண்டாவது வந்து தொழில்நுட்பத்தில் சிறந்தவர்களாக அவர்கள் இருக்க வேண்டும். இந்த ரெண்டு விஷயம் வந்து நமக்கு ரொம்ப முக்கியமானதாக இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது இந்த அக்னிபத் அப்படிங்கிற அந்த திட்டமானது அக்னி வீரர்களின் மூலமாக ஒரு இளைஞர் சமுதாயத்தை வந்து இராணுவ வீரர்களாக கொண்டு வந்து தொழில்நுட்ப ரீதியாக இருக்கக்கூடிய அந்த ஒரு அக்னி வீரர்களை அங்கு கொண்டு வந்து இராணுவத்தை வலுப்படுத்துவது என்பதுதான் வந்து முக்கிய ஒரு கூற்றாக இது வந்து பார்க்கப்படுகின்றது. இதுக்காக தான் வந்து உருவாக்கப்பட்டது இந்த அக்னிபத் அக்னிவீர் அப்படிங்கிற அந்த திட்டங்கள்லாம். அப்படி இருக்கும்பொழுது மிகப்பெரிய வரவேற்பை வந்து இளைஞர்களிடம் நம்மால் பார்க்க முடிகின்றது. எப்படி வரவேற்பை பார்க்க முடிகின்றது அப்படின்னு சொன்னா, நம்ம 2022 2023 எவ்வளவு வந்து இராணுவத்தில் சேருவதற்காக இளைஞர்கள் வந்து அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க, ஜாயின் பண்றதுக்கு அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படின்னு நம்ம வந்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னா, நேவியில வந்து ஒரு 3000 வேக்கன்சிக்கு 80,000 பெண்கள் வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க. இன்னொரு விஷயம் சொல்லணும்னு சொன்னா, இந்த அக்னிபத் திட்டத்தின் மூலமாக தான் அக்னி வீரர்களாக பெண்களும் இராணுவத்தில் அதிகாரிகள் இல்லாத அந்த, அதாவது அதர் ரேங்க்ஸ் அப்படின்னு சொல்லுவோம், இல்லாத அந்த இதுல கூட சேர்வதற்கான மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை பெண்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றது அப்படின்னு நம்மால் பார்க்க முடிகின்றது. அந்த முப்படைகளிலும் வந்து பெண்கள் சேர்வதற்கான மிகப்பெரிய வாய்ப்பை கொடுத்திருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு 3000 வேகன்சிக்கு 80,000 பெண்கள் விண்ணப்பிக்கின்றார்கள். அது மாதிரி நேவியில நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட அவங்க வந்து சொல்றப்ப 7.5 லட்சம் வந்து அவங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் மொத்தமா வந்திருந்தது அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க 2022. அதே மாதிரி ஏர்ஃபோர்ஸை பார்க்குறப்ப அவங்க வந்து 2022-23 வந்து கம்பேர் பண்றப்ப 22ல வந்து கிட்டத்தட்ட 7.53 லட்சம் வந்து அப்ளிகேஷன் வந்திருக்கு. 2023 பார்க்கும்பொழுது 8 லட்சத்தையும் தாண்டி அப்ளிகேஷன் வந்திருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஸோ இது வந்து இதுவரைக்கும் வரலாற்றில் பார்க்க முடியாத, காண முடியாத மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து இது வந்து அடைந்திருக்கின்றது. நிறைய அப்ளிகேஷன்ஸ் வந்து ரிசீவ் ஆகின்றது. நிறைய இளைஞர்கள் வந்து சேருவதற்காக வந்து முனைகின்றார்கள் அப்படிங்கிறது இதுல நம்ம பார்க்க முடிகின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பை அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கின்றது. இப்படி இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு வாய்ப்பை வந்து இது கொடுக்கும் பொழுது இந்த திட்டத்தில் வந்து நாங்க வந்து ஆட்சிக்கு வந்தால் இந்த திட்டத்தை நாங்க வந்து ரோல் பேக் பண்ணிடுவோம், நாங்க வந்து திருப்பி பெற்றுக்கொள்வோம், பழைய நடைமுறையே கொண்டு வருவோம் அப்படின்னு காங்கிரஸ் சொல்லுது. இது ஏன் வந்து காங்கிரஸ் பழைய நடைமுறையை கொண்டு வருவோம் அப்படின்னு சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அக்னிபத் திட்டத்தில் நிறைய குறைகள் இருக்கின்றது அப்படின்னு ஒரு காரணத்தை வைக்கிறாங்க. என்ன குறைகள் இருக்கின்றது? 25% தான் அதில் வச்சுக்கிறாங்க. 4 வருஷம் கழிச்சு 75% பேரை வெளியில அனுப்பிச்சிடுறாங்க. அது அவர்களுக்கு ஒரு செக்யூரிட்டி இல்லாத ஒரு வாழ்க்கையை வந்து ஏற்படுத்துகின்றது அப்படின்னு ஆல்ரெடி அவங்க பிளான் பண்ணியிருக்காங்க. உங்களை எங்க வந்து பேராமிலிட்டரி ஃபோர்ஸ்ல எப்படி சேர்க்கறது, போலீஸ்ல எப்படி கொண்டு வருது, மற்ற ஆர்கனைசேஷன்ஸ்ல எப்படி உங்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பது, எல்லா விஷயத்தையும் வந்து நமது மத்திய அரசு மிக தெள்ள தெளிவாக இதே மாதிரி நடைமுறைகள் வேற ஏதாவது இருக்கா நம்மகிட்ட இந்திய ராணுவத்தில் அப்படின்னா, பல வருடங்களாக ஷார்ட் சர்வீஸ் கமிஷன் அதிகாரிகளுக்கான ஆபீசர்ஸ்க்கான ஒரு என்ட்ரி ஒன்று இருக்கு. அவங்களும் ஷார்ட் சர்வீஸ் குறைந்த வருடங்களுக்கு வந்து வேலை செய்வாங்க. 8 வருடம் 10 வருடம் வேலை செய்வார்கள். அதுக்கப்புறம் அவங்க வந்து வெளியில வந்துருவாங்க. வந்து கார்பரேட் அது மாதிரி இருக்கக்கூடிய மற்ற விஷயங்கள் அவங்க போய் ஜாயின் பண்ணிடுவாங்க. ஈவன் சிவில் சர்வீஸ்ல கூட நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. ராணுவ வந்து வாழ்க்கையை முடித்துவிட்டு சிவில் சர்வீஸ்க்கு அப்ளை பண்ணி சிவில் சர்வீஸ்ல ஜாயின் பண்ணியிருக்கிறத நம்மால் பார்க்க முடிகின்றது. அப்படி இருக்கும் பொழுது ஒரு வாய்ப்பு என்பது அந்த இளைஞர்களுக்கு கிடைக்கின்றது, மறுபடியும் அடுத்த ஒரு லைஃப் வந்து அவங்க வந்து பார்க்கறதுக்காக. ஓகே, அதுல வந்து மாறுபாடுகள் இருக்கின்றன, மாற்று கருத்துக்கள் இருக்கின்றன, அது வரவேற்கப்பட வேண்டும். அந்த மாற்று கருத்துக்கள் இருந்தா காங்கிரஸ் என்ன செய்யணும் அப்படின்னு அவங்க வந்து பார்லிமெண்ட்ல போயிட்டு ஃப்ளோர்ல அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணணும்.
என்ன குறைகள் என்பதை கூற வேண்டும். ஏதாவது ஒரு சிஸ்டம்ல வந்து ஒரு முன்னேற்றத்தை ஏற்கொண்டு வர வேண்டும், இல்லை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும், இல்லை வந்து அதுல ஒரு ஃபைன் டியூன் பண்ணணும் அப்படின்னு அவங்க நினைத்தால் முதல்ல என்ன செய்யணும், அவங்க அதுல என்ன வந்து குறைபாடுகள் இருக்கின்றன என்பதை கண்டறிய வேண்டும். அந்த குறைபாடுகளை எப்படி களைந்தெறிய வேண்டும் என்ற ரெக்கமெண்டேஷன்ஸ் அவங்கள்ட்ட இருக்கணும். குறைபாடுகள் என்னன்னு உங்களுக்கு தெரியாது, எந்த ரெக்கமெண்டேஷன்ஸும் தெரியாது. ஆனால் நாங்கள் அக்னி திட்டத்தை நாங்கள் வந்து ரோல் பேக் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்றாங்க. இது என்னுடைய தாக்கம் எப்படி இருக்கும் அப்படின்னு நீங்க நினைச்சு சொல்லணும்னா, ஒரு அக்னிபத் திட்டம், அக்னி வீரர்கள் என்பது இந்திய இராணுவத்தை பலப்படுத்துவதற்காக ஏற்படுத்தப்பட்ட ஒரு திட்டம். அப்படிப்பட்ட ஒரு திட்டத்தை நாங்க வந்து திருப்பி பெற்றுக்கொள்வோம் அப்படின்னு அவங்க சொல்றது என்னன்னா, இந்திய பாதுகாப்பிற்கு எதிராக, இந்தியாவினுடைய இறையாண்மைக்கு எதிராக செய்யப்படும் ஒரு செயலாக தான் இதை பார்க்க முடிகின்றது. ஏன்னா வேற வார்த்தைகள் எனக்கு வந்து கிடைக்கல. உங்களுக்கு குறைபாடு என்பது ஏதாவது உண்மையாவே உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா அதை வந்து சரி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் என்ன சரி செய்ய வேண்டும், எப்படி சரி செய்ய வேண்டும் என்பதை நீங்க வந்து விவாதத்தில் கொண்டு வர வேண்டும் பார்லிமெண்ட்ல. அதை கொண்டு வராம ஓட்டு முயற்சிக்காக, இளைஞர்களுடைய ஓட்டை பெற வேண்டும் என்ற ஒரு முயற்சிக்காக, ஓட்டு வங்கிக்காக, சுயலாபத்திற்காக, கட்சியினுடைய அரசியல் லாபத்திற்காக இளைஞர்களிடம் சென்று அவர்களுடைய மூளைச்சலவை செய்து அவர்களுடைய கிட்டத்தட்ட ஒரு 35 லட்சத்திலிருந்து 40 லட்சம் இளைஞர்களை போய் மீட் பண்ணி அவங்கள்ட்ட நாங்கள் வந்து அஷூரன்ஸ் லெட்டர் கொடுத்து, நாங்கள் வந்தால் இதை நாங்கள் வந்து ரோல் பேக் பண்ணிட்டு எடுத்துருவோம் அப்படின்னு அவங்கள்ட்ட வந்து கொடுத்துட்டு இது மாதிரி செய்வது என்பது அவர்கள் இந்தியாவினுடைய பாதுகாப்போடு விளையாடுகின்றார்கள், இந்தியாவினுடைய இறையாண்மையின் மீது விளையாடுகின்றார்கள் அப்படிங்கிறதான் வந்து என்னுடைய கருத்தாக இருக்கும்.
இத கட்டுரையில நீங்க எழுதும்போது கூட சொல்லியிருந்தீங்க, அதாவது இந்திய ராணுவத்துல இருந்த அந்த டெக்னிக்கல் இடைவெளி, தொழில்நுட்ப இடைவெளியை வந்து சரி செஞ்சிருக்கு அப்படின்னு. அக்னிபாத் திட்ட வீரர்கள் வர்றதுக்கு முன்னாடி என்ன மாதிரியான பிரச்சனைகள், தொழில்நுட்ப பிரச்சனைகள் வந்து ராணுவம் எதிர்கொண்டது, அது எப்படி சரியாயிருச்சு சார்?
தொழில்நுட்ப வந்து பிரச்சனைகள் அப்படிங்கிறதுல மேம்படுத்துவது என்பது ஒன்று இருக்கின்றது, பிரச்சனைகள் என்பது இடைவெளியை வந்து மேம்படுத்துவது, பிரச்சனைங்கிறது சொல்ல முடியாது. அதை நானும் இராணுவத்தில் வந்து தொழில்நுட்பத்தில் தான் நான் போய் ஜாயின் பண்ணேன். எலக்ட்ரானிக்ஸ் அண்ட் டெலிகம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சுட்டு நான் போயிட்டு இராணுவத்தில் அந்த தொழில்நுட்ப பிரிவில் தான் நான் சேர்ந்தேன். நான் சேரும்பொழுது அங்கே என்ன இருந்ததுன்னா வால்வோட எக்யூப்மெண்ட்ஸ் இருந்தது, வால்வ் செட் அப்படின்னு சொல்லுவோம். அதில் தான் வந்து தொலைத்தொடர்பு எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம் வால்வு பேஸ்டாக இருந்தது. அதுக்கப்புறம் டிரான்சிஸ்டர் பேஸ் ஆச்சு, அதுக்கப்புறம் ஐசி பேஸ்ட் ஆச்சு, அப்புறம் வந்து மைக்ரோ சிப்ஸ் ஆச்சு. இப்போ வந்து பல முன்னேற்றங்களை அடைந்து விட்டது. முதல்ல நாங்கள் இருக்கிறப்ப ஒரு லேண்ட் டு லேண்ட் கம்யூனிகேஷன் அப்படின்னு சொல்லுவோம், வந்து ஹெச்எஃப் ரேடியோ செட் அது மாதிரிலாம் வச்சு வந்து கம்யூனிகேட் பண்ணுவோம். அதுக்கு இப்போலாம் சேட்டலைட் அது மாதிரி பல விஷயங்கள் வந்து விட்டது. ஸோ அந்த தொழில்நுட்பம் எப்படி வந்து முன்னேறுகின்றதோ அதற்கேற்றாற்போல் இப்பொழுதைக்கு அப்போ இந்த கரண்ட் அந்த இதுல ஃபீல்டில் யார் படிச்சிருக்காங்களோ அந்த இளைஞர்கள் தேவைப்படுகின்றார்கள்.
ஒரு நாட்டினுடைய ஒரு போர் என்பது நிர்ணயிப்பது என்பது என்னன்னா ரெண்டு விஷயம் நிர்ணயிக்கும். ஒன்று, அங்கு இருக்கக்கூடிய தளவாடங்கள், டெக்னாலஜி அண்ட் அதனுடைய வார்ஃபேர் எக்யூப்மெண்ட்ஸ். இரண்டாவது, அதன் பின் வந்து இயக்கக்கூடிய இராணுவ வீரர்கள். இது இரண்டும் ஒன்றாக இருந்தால்தான் அந்த போரை நிர்ணயிக்க முடியும். இந்தியா தன்னுடைய இடைவெளியை வந்து அதை வந்து கேப்பை வந்து கம்மி பண்ணி இப்போ உலகத்திலேயே மிக ஸ்ட்ராங்கான ஆர்மி, மிகச்சிறந்த ஆர்மியினுடைய 4வது இடத்தை நம்ம வந்து பிடிச்சிருக்கோம். முதல் இடத்தில் அமெரிக்கா இருக்கின்றது, இரண்டாவது இடத்தில் ரஷ்யா, மூன்றாவது சைனா, நான்காவது இந்தியா. இப்ப நம்மளுடைய முக்கியமான எதிரி என்பதும் சீனா தான். சைனாவை தாண்டி நாம் செல்ல வேண்டும். சைனாவை தாண்டி சைனாவை பின்தள்ளினால்தான் நமக்கு வந்து அந்த டெட்டரன்ஸ் வரும். டிட்டரன்ஸ் என்றால் நம்மளுடைய வலிமை அதிகமாகும் பொழுது, மற்றவர்களோடு அதிகமாகும் பொழுது நம்மளை கண்டு பயப்படுவார்கள், நம் மீது போர் தொடுக்க வர மாட்டார்கள். அதே நமக்கு ஒரு மிகப்பெரிய அமைதியை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ அந்த டிட்டரன்ஸை நோக்கி செல்லும் பொழுது நம் டெக்னாலஜி வந்து நம்ம பல பங்கு நம்ம வந்து முன்னேற்றத்தில் எடுத்துக்கொண்டு செல்கின்றோம். நமது பாரத பிரதமர் மதிப்பிற்குரிய திரு modi அவர்கள் நிறைய வந்து அதை செஞ்சிருக்காரு. அதாவது வந்து எல்லைப்புறத்தை மேம்படுத்துவது, எக்யூப்மெண்ட்ஸை வந்து மேம்படுத்துவது, போர் தளவாடங்களை மேம்படுத்துவது, முப்படைகளையும் தரைப்படை, விமானப்படை, கப்பற்படை அதிவேகமாக கடந்த ஒரு 10 ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை வந்து நமது இராணுவம் தொட்டிருக்கின்றது என்றால் அது வந்து மிகையாகாது. அப்படி இருக்கும் பொழுது நம்மளுடைய அந்த டெக்னாலஜி, அந்த கேப் வரும்பொழுது, ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வான்ஸ் டெக்னாலஜியை நம்ம தேடி போகும்பொழுது இப்பொழுது இருக்கின்ற அந்த இளைஞர்கள், அந்த துறையில் வந்து தேர்ச்சி பெற்ற இளைஞர்கள் அங்கு தேவைப்படுகின்றார்கள். அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்காக தான் இந்த அக்னிபத் திட்டம் என்பது கொண்டு வரப்பட்டது. அக்னி வீரர்கள் மூலமாக இதை பூர்த்தி செய்வதற்கான ஒரு சிறந்த முறையை வந்து அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள். ஆகையால் இந்த திட்டமானது அந்த டெக்னாலஜியை வந்து ரொம்ப அதிவேகமாக வளர்ந்து செல்லும் டெக்னாலஜியோடு அந்த இராணுவ வீரர்களும் அதோடு வளர்ந்து சென்று கொள்ள வேண்டும் அப்படின்னா வளர்ந்து செல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் இதனுடைய முக்கிய கருத்து அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன்.
இதுல வந்து நீங்க ஏற்கனவே சொல்லியிருந்தா கூட இன்னொரு தடவை நான் விளக்கமா அந்த விஷயத்தை கேட்க விரும்புறேன். 4 வருடம் இராணுவத்தில் பணியாற்றி விட்டு வெளியே வரும் இளைஞர்களுக்கு அதற்கு பின் என்ன அப்படிங்கிறதான் வந்து கேள்வியை வைக்கிறாங்க. நீங்க இப்ப காங்கிரஸ் பிரச்சாரம் பண்றது கூட அதை மையப்படுத்தி தான் வந்து பிரச்சாரம் பண்றாங்க. இதுக்கு நீங்க உங்களுடைய பதில் என்ன சார்?
அதாவது ஒரு எக்ஸாம்பிள் உங்களுக்கு நான் ஆல்ரெடி கொடுத்தேன். ரீஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது வந்து இது ஒன்லி இராணுவத்துக்கு மட்டும் கிடையாது, நீதித்துறைக்கும் ரீஃபார்ம்ஸ் தேவைப்படுது, போலீஸ் துறைக்கும் ரீஃபார்ம்ஸ் தேவைப்படுது. போலீஸ் துறையினுடைய ரெபேரோ அப்படிங்கிறவருடைய ரீஃபார்ம்ஸ் வந்து இருந்தது. சுப்பிரமணியம் அப்படிங்கிற ரீஃபார்ம்ஸ் வந்து அவங்க வந்து ஒரு கமிட்டி வந்து சப்மிட் பண்ணது. கிட்டத்தட்ட 400 பாயிண்ட்ஸ் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணணும் காவல்துறைக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அந்த ரீஃபார்ம்ஸ் அப்படிங்கிறது எல்லா துறையிலையும் வந்து தேவைப்படுகின்றது. நீதித்துறையில கூட நம்ம சொல்றோம், நீதித்துறைக்கு மிகப்பெரிய ரீஃபார்ம்ஸ் கொண்டு வரணும் அப்படின்னு வந்து சொல்றோம். ஈவன் அரசியல்ல கூட ரீஃபார்ம்ஸ் வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்றோம். ரீஃபார்மிங் வந்து இல்லாத துறையே கிடையாது. எல்லாவற்றையும் மேம்படுத்தக்கூடிய நிலையில் இன்று இருக்கின்றோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த மேம்பாடு என்பது நாட்டினுடைய மேம்பாடாக இருக்க வேண்டும், அந்த நாட்டினுடைய இறையாண்மையுடைய மேம்பாடாக இருக்க வேண்டும், நாட்டினுடைய பாதுகாப்பினுடைய மேம்பாடாக இருக்க வேண்டும். அதோடு சேர்ந்து இராணுவ வீரர்களும் மேம்படுவார்கள். இப்ப அங்க 4 வருடம் வந்து அங்க ட்ரைனிங் கொடுக்குறப்ப அந்த ட்ரைனிங் முடிச்சுட்டு அந்த எஜுகேஷனையும் அதிகப்படுத்திக்கிட்டு வெளியில வர்றப்ப அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. பேராமிலிட்ரி ஃபோர்ஸ்ல அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுக்குறாங்க. பிஎஸ்எஃப்ல, சிஆர்பிஎஃப்ல, அது மாதிரி நம்ம பார்த்தோம்னா சிஎஸ்எஃப்ல, லோக்கல் ஸ்டேட் போலீஸ்ல, அது தவிர வந்து நிறைய அண்டர்டேக்கிங் ஆர்கனைசேஷன்ஸ்ல, பிரைவேட் கம்பெனிஸ்ல, கார்பரேட் செக்டர்ஸ்ல, இங்க எல்லா இடத்துலயும் அவங்களுக்கு வந்து வேகன்சி வந்து அரேஞ்ச் பண்றாங்க. ஸோ அவர்கள் அந்த இராணுவத்தினுடைய வாழ்க்கையை முடித்து விட்டு 4 வருடங்கள் கழிச்சு வரும்போது அவங்களுக்கு ஒரு ஸ்டேட்டஸும் இருக்கும், அவங்கள்ட்ட ஒரு ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டியும் இருக்கும். அந்த ஃபினான்சியல் ஸ்டெபிலிட்டியோட சேர்ந்து ஒரு அடுத்து ஒரு முறைப்படுத்தி செல்வதற்கான ஒரு அடுத்த ஒரு வேலைவாய்ப்பு அவர்களுக்கு கிடைக்கின்றது. அந்த அடுத்த துறைக்கு செல்லும் போது அந்த துறையை தூய்மைப்படுத்துவார்கள். எந்த துறைக்கு போனாலும் அந்த இடத்துல லஞ்சம் இருக்கு, அந்த இடத்துல முறைகேடுகள் இருக்கின்றன, அந்த டிசிப்ளின் இல்லாத ஒரு என்வாயன்மெண்ட் இருக்கு. போய் மினிஸ்டர் போறாரு ஒரு இடத்துல, அங்க டாக்டர் இருக்க மாட்டேங்கிறாங்க. அங்கேருந்து கால் பண்ணி பேசுற டாக்டர் எங்க இருக்கீங்க, நீங்க டியூட்டி டயத்துல எங்க போயிட்டீங்க அப்படின்னு கேட்கறாங்க. அதை வந்து ஒரு அட்வர்டைஸ்மெண்ட்டா போடுறாங்க. ஸோ இது மாதிரி வந்து மிகவும் மோசமான அந்த நிலையிலிருந்து மீட்டெடுப்பதற்கான ஒரு வாய்ப்பாகவும் நமக்கு வந்து அடைகின்றது. வளர்ந்து வரும் இந்தியாவினுடைய பொருளாதாரத்தையும் அந்த கட்டமைப்பையும் மேம்படுத்தக்கூடிய ஒரு டிசிப்ளின்டான ஒரு ஃபோர்ஸ் எல்லா துறையிலையும் வந்து நமக்கு வந்து கிடைக்கின்றது என்பது மிகப்பெரிய செல்வமாகும் அப்படின்னு நான் வந்து நினைக்கிறேன். இப்ப நம்ம வந்து பாக்குறப்ப சிவில் சர்வீஸினுடைய மேம்பாடு, இப்போ அதனுடைய வந்து ரீஃபார்ம்ஸ் வந்து கொண்டு வராங்க. இப்போ ஒரு 600லிருந்து ஒரு 1000 வந்து பேர் வந்து எடுக்கிறாங்க ஒரு வருடத்திற்கு. இதை 4000ஆக மாற்றப் போகின்றார்கள். அதே மாதிரி வந்து ஒரு 5 வருடங்கள் கழித்து அவர்களை வந்து யார் வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்றாங்களோ அவங்களை வந்து கண்டினியூ பண்ண போறாங்க, பாக்கி இருக்கிறவங்களை வந்து திருப்பி அனுப்ப போறாங்க. எப்படி ஷார்ட் சர்வீஸ் இந்தியன் ஆர்மி ஆஃபீஸர்ஸ்க்கு இருக்கோ அதே மாதிரி சிவில் சர்வீஸ்லையும் கொண்டு வரணும் அப்படின்னு இந்த ரீஃபார்முக்கு வந்து அவங்க வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்த ஒரு ரீஃபார்ம் வந்தாலும் அதுக்கு வந்து எதிர்ப்பு வந்து இருக்கும், அதுல மாற்று கருத்து கிடையாது. எப்போ வந்து புதுசாக நம்ம கம்ப்யூட்டர் வந்ததோ தட்டச்சு இதுதான் ஒரு முக்கியமானது, இது இல்லாமல் வேலை நடக்காது நிறைய பேர் சொன்னவங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து கம்ப்யூட்டர் ஆளுமையும் இருக்கு. அது மாதிரி ஒரு புது விஷயம் வரும்போது எதிர்ப்பு என்பது வரும். அதை அமல்படுத்தும் பொழுது சில மாற்றங்களும் சில முன்னேற்றங்களையும் கொண்டு வரக்கூடிய நிர்பந்தத்தில் நாம் இருப்போம். அது வந்து காலத்தினுடைய தேவையாக இருக்கும். அதை அறிந்து அதை மேம்படுத்த வேண்டும் தவிர இந்த சிஸ்டமே இருக்கக்கூடாது என்று கூறுவது அது வந்து சரியான ஒரு அணுகுமுறை கிடையாது. அது வந்து ஒரு நமது நாட்டினுடைய பாதுகாப்பிற்கு எதிரான ஒரு நிலை அப்படின்னு தான் என்னால சொல்ல முடியும்.
சார், இறுதியாக ஒரு கேள்வி சார். நேற்று பாகிஸ்தான் அதிபர் தேர்தல் நடந்திருக்கு. இம்ரான் கான் மீண்டும் வந்து கட்சி வந்து ஜெயித்திருந்தால் கூட இம்ரான் கான் சிறையில் இருக்கிறார், அவர் கட்சி முன்னாடியில இருக்கு. இப்போ பாகிஸ்தானுடைய அடுத்த கவர்மெண்டா எப்படி இருக்கும்? இது இந்தியா சார்ந்து உங்களுடைய பதில் நாங்கள் எதிர்பார்க்கிறோம்.
பாகிஸ்தானுடைய நிலை வந்து மிகவும் பரிதாபமான நிலை. எந்த கவர்மெண்ட் வந்தாலும் முதல்ல நடத்துறதுக்கு அங்க வந்து ரிசோர்ஸ் இருக்கணும், அவங்களுடைய வந்து செல்வம் இருக்கணும், செல்வாக்கு இருக்கணும், டிப்ளமசி இருக்கணும். எதுவுமே அவங்கள்ட்ட கிடையாது. எக்கானமி மிகவும் கீழ்நிலையில் இருக்கின்றது. அது மாதிரி அவங்களுடைய டிப்ளமசி மிக மோசமாக இருக்கின்றது. அதாவது வந்து உலக நாடுகளிடம் சென்று கையேந்தக்கூடிய நிலையில் அவர்கள் தள்ளப்பட்டு விட்டார்கள். மக்கள் வந்து அடுத்த வேளை சாப்பாட்டுக்கு இல்லாம, கோதுமை இல்லாமல், அரிசி இல்லாமல் அவங்க வந்து ஓடுகின்றார்கள். தண்ணி கிடையாது அங்க, லா அண்ட் ஆர்டர் கிடையாது. தீவிரவாதிகளுடைய கையில் வந்து பாகிஸ்தான் இருக்கின்றது. அந்த பாகிஸ்தான் இராணுவத்தினுடைய இராணுவ அதிகாரிகளினுடைய பிடியில் வந்து பாகிஸ்தான் இருக்கின்றது. அப்படி இருக்கும் பொழுது அங்கு யார் வந்து பிரதமராக வந்தாலும் அந்த நாட்டை வந்து உடனடியாக மேம்படுத்தி கொண்டு செல்ல முடியுமா அப்படின்னா நிச்சயமா முடியாது. இம்ரான்கான் வந்த பிறகுதான் வந்து மோசமான நிலை வந்து பாகிஸ்தானுக்கு இன்னும் அதிகமாச்சு. நிறைய ஊழல் வந்து அதிகமானது, நிறைய பிரச்சனைகள் வந்தது. உலக நாடுகளிடமிருந்து கையேந்தி சென்றார்கள். ஒவ்வொரு இடத்துக்கும் அவங்க போனாங்க, அவங்களுக்கு வந்து ரெஸ்பெக்ட் கூட கொடுக்கல. ரிசீவ் பண்றதுக்கு கூட ஒரு பிரைம் மினிஸ்டர் போறப்ப அந்த நாட்டினுடைய ரிசீவ் பண்றதுக்கு கூட ஒரு முக்கியமான டிக்னிட்ரிஸ்லாம் அங்க யாரும் வர்றது கிடையாது. ஏன்னா அங்க தெரியும், இவங்க வராங்கன்னா நம்மள்ட்ட ஏதோ கடன் கேட்க வராங்க, கடன் கொடுத்தா திருப்பி வராதுன்னு தெரியும். ஸோ அது மாதிரி நிலையில் வந்து பாகிஸ்தான் பரிதாபமான நிலையில் இருக்கின்றது. அங்க இருக்கக்கூடிய மக்களும் நம்மளுடைய சகோதர சகோதரிகள் தான். நமது சுதந்திரத்திற்கு முன்பு ஒன்றாக இருந்தோம், அதற்கு பின்பு நாம் வந்து பிரிந்து விட்டோம். ஆகையால் இதை பார்க்கும் பொழுது மனம் வருத்தமாக இருக்கின்றது. அவர்களுடைய தன் நிலையை வந்து உயர்த்தக்கூடிய நிலையில் அவர்கள் இருக்கின்றார்கள். தன்னுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கு இல்லை, வாழ்வாதாரத்தை தேடி அதை வந்து அந்த வாழ்வாதாரத்திற்காக நாட்டை வந்து நடத்தக்கூடிய ஒரு தலைவர் வந்து இப்ப தேவைப்படுறார் அப்படின்னு தான் சொல்ல முடியும். இதனால் இந்தியாவிற்கு மிகப்பெரிய எந்த விதமான ஒரு மாற்றமும் கிடையாது அப்படின்னு பார்க்கலாம். நிச்சயமாக நமது பாரத பிரதமராக இருக்கட்டும் அல்லது வந்து நம்மளுடைய உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவாக இருக்கட்டும், பாகிஸ்தான் ஆக்குபைடு காஷ்மீர் நம்மளுடைய இந்தியாவினுடைய ஒரு அங்கம், அதை நாம் மீட்போம் என்று கூறியிருக்கின்றார். அந்த நிகழ்வும் வந்து கூடிய விரைவில் வரும் அப்படின்னு நான் வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்கின்றேன். அதற்காக பல முன்னேற்றங்கள் வந்து இராணுவத்தில் நடந்து கொண்டிருக்கின்றது. இதை காணும் பொழுது நிச்சயமாக நாம் நம்மளுடைய நிலையை வந்து நம்ம உயர்த்தி கொண்டிருக்கின்றோம் அப்படிங்கிறத காண முடிகின்றது.
ஒரே நாடு நேயர்களுடன் இவ்வளவு நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி சார்.
நன்றி. ஜெய்ஹிந்த், ஜெய் பாரத்.